நண்பர்களே தோழர்களே உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம் எனக்கு ஒரு இரண்டு நிகழ்வுகளை இந்த அரங்கில் பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு விருப்பம் முதல் நிகழ்வு ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி பதினேழு இரவு மூன்று மணிக்கு மேலே ஒரு பயங்கரமான ஒரு கனவு கண்டேன் அந்த கனவானது பிணவரையில் இருந்து போர்த்தப்பட்ட ஒரு பிணத்தை வாங்குவதாக அந்த சொப்படம் அதிர்ந்து எழுந்து என்னுடைய அலைபேசி நான் எடுத்து பார்த்த பொழுது புதிய தலைமுறையில் கவிகோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய இறப்பு செய்தி ஆக ஓடிக்கொண்டிருந்தது நவம்பர் இருபத்தி இரண்டு அதிகாலை ஒரு ஐந்து மணி அளவில் சொப்பனம் அதே சொப்பன பழுக்களை படுத்துக் கொண்டிருக்க போது ஒரு நபர் கவிக்கோ என்னுடைய ஈரோடு தமிழன் ஐயா அவர்கள் வேற சொல்லி என்ன தூய் கிடக்கிற அப்படின்னு சொல்ற மாதிரி கனவு எழுந்து பொழுது போனது ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேல செய்தி கேள்விப்பாடு இந்த மாதிரி இழந்து போனதாக கேள்விப்பாடு இந்த இரண்டு நினைவுகளை நான் பதிவு செய்ய வேண்டும் அன்றைய பொழுது அந்த நேரங்கள் சொப்பனம் நடிகனுடைய தோழர்களிடம் இப்படி நான் ஒரு கனவு கண்டேன் என்பதை பதிவு செய்திருக்கேன் என்னுடைய சென்னை வாழ்க்கையில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஈரோடு தமிழன்பன் இருவரும் எனக்கு இரண்டு கண்களாக நான் ஒரு பட்டிக்காட்டில் இருந்து வந்த ஒரு பாமரன் கவிதை அல்லது கவிதை குறித்தான அறிவு எதுவும் எனக்கு தெரியாது ஈரோடு அவருடைய கவிதை நூல்களை பூம்புகார் பதிமுகத்தில் ஒட்டுமொத்தமாக வாங்கி அவருடைய எழுத்தினுடைய வன்மை எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக மொத்த நூல்களை படிப்பது வழக்கம் எனதுடைய ஆசிரியர் பேராசிரியர் அண்ணாதுரையாவோட அவர்களுக்காக கவிதை குறித்து எங்களுக்கு வகுப்பு பொழுது ஒரு கவிஞரை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என அந்த கவிஞருடைய ஒட்டுமொத்த படைப்பையும் நீங்கள் வாசிக்கிற பொழுது அவர்களை முழுமையாக உள்வாங்க முடியும் என்று கூறியதால் முதலில் நான் வாங்கிய நூல்கள் அனைத்தும் என்னோட தமிழன் அன்பன் ஐயாவுடைய கவிதை நூல்கள் எனக்கு காரணம் கல்லூரியில் முதுகலை படிக்கிற நூல் பாட புத்தகமாக இருந்ததனால் சேர்த்து வாங்கிக் கொண்டேன் அடுத்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயாவுடைய நூல்களை ஒட்டுமொத்த நூல்களையும் வாங்கி என்னுடைய இரண்டு கவிகளாக நான் அவர்களை கருதி என் கவிதைகளில் எங்காவது ஒரு நெருப்பு இருந்தால் அந்த நெருப்பு கவிக்கோ ஈரோடு தமிழர்கள் இந்த இருவருடைய தாக்கம்தான் என்பதை இந்த பொது ஆகி நான் இந்த நேரில் பகிர்ந்து கொள்கிறேன் பெருத்த அவர் மாறியார் ஒரு அடைப்பு எனக்கு பகிர்ந்து கொள்ள முடியல ஒரு நமக்குரிய நம்பிக்கைக்குரிய ஒரு நபர்களை இழந்ததாக உணர்கிறேன் தமிழர் ஈரோடு தமிழ்பன் ஈரோடு அவரது எழுத்துகள் ஊரோடு உறவோடு எந்த ஊனோடு உயிரோடு கவிதை தேர்வாளனாய் காலந்தோறும் என்று எழுதினாயே ஐயா கவிதை தேர்வாளனாய் காலந்தோறும் என்று எழுதினாயே நூற்றாண்டு காலம் காடாகி கிடந்த தமிழரின் நெஞ்சக வயல்களில் உணர்ச்சி நடவு செய்தவர் அன்னை தமிழுக்கு நாள்தோறும் புத்த புதிய ஆடைகளை நெசவு செய்தவர் சமரின் ஓலச்சத்திற்கிடையே சமரின் ஓல சத்திரத்திற்கிடையே துணித்தது எனது அருள்மை ஈழமே தனது ஆயுளின் கடைசி வரை அந்த நந்தனை எரித்த நெருப்பினை தனது ஆயுளின் கடைசி வரை அந்த நந்தன எளித்த நெருப்பினை உமது ஈவு நீரால் அணைக்கவே செய்தன ஜப்பானிய கைக்கு மாப்பிளையை ஜப்பானிய கைக்கு மாப்பிளையை தமிழ்நாட்டிற்கு அழைத்து உமது வீட்டில் விருந்துள்ளவா வைத்தாய் லிமரிக்கு பலமொன்றியோ ஈரோடு செம்பியம் என உமது வீடியின் மத்திய ரேகையைப் போல பழிச்சிட்டபடியே இருந்தது பாட்டாளிகளின் வாழ்வுதனை பாட்டாளிகளின் வாழ்வுதனை எத்தனையோ முறை கவியரங்குகளில் பாட்டாளிகளின் வாழ்வுதனை எத்தனையோ முறை உமது கவியரங்குகளில் கவன தீர்மானங்களை நிறைவேற்றித்தான் செய்தன செகத்தில் உழைப்பாளி தோழர்களின் வேர்வை சொற்களுக்கு செகத்தில் உழைப்பாளி தோழர்களின் வேர்வை சொற்களுக்கு கைக்குட்டை அல்லவா கொடுத்தது இந்த சென்னிமலை கிளியோபாத்ராவின் காதலனுக்குள் இந்த சென்னிமலை கிளியோபாத்ராதனுக்குள் பாரதிகள் வெறும் சொற்களை வீசியும் வெறும் சொற்களை எறியும் புரட்டாசிக்காரர்களை போல அல்ல சொற்களை நல்லென பல உறுத்தி எப்போதும் நாட்டுக்கு நடத்துவார் இலக்கிய கச்சேரி சரங்கை கட்டாத சங்கதிகளுக்கு மட்டுமே சலங்கை கட்டாத சங்கதிகளுக்கு மட்டுமே இவரது சுய சிந்தனை பள்ளியில் இடம் கிடைத்தன தோட்டாக்களுக்கு நிகரான சொற்களுக்கு தோட்டாக்களுக்கு நிகரான சொற்களுக்கு எப்படித்தான் இவரது காகிதத்தில் இடம் உண்டோ எனக்குள் கரையேற துடிக்கும் ஆச்சரிய தீர்வுகள் அநேகம் மரபு கவிதை மகளாகவும் மரபு கவிதை மகளாகவும் புது வரவு கவிதை மகனாகவும் இரு கரம் இரு கரம் பிடித்து தமிழர் இறைச்சாலை நடந்த எங்கள் இலக்கிய தந்தை உண்மை இன்சுலின் போட வைத்து போட வைத்து அழைத்தானே இவன் கவிஞன் இறைவன் 言われるほどって、まだまだね。何で